எண்பத்தி ஒரு வயதில் தனது வாழ்க்கையை முடித்து விட்டு காலமும் கடவுளும் கைகோ தலைத்து சென்ற மரியாதைக்குரிய டெல்லி சார் அவர்கள் நினைவாக நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் எந்த சொன்னா சார் மருந்துக்கு கூட சிறைக்கு போகாதவர்கள் மிகப்பெரிய தலைவர் புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருமை மருமகன் சுய உழுக்கு சிந்தனையாளர் நேர்மை உச்சம் எல்லாரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதைப் போல சத்யஜோதி தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பது நான் நினைக்கிறேன் நீங்கள் நீங்களே ஆரம்பிப்போம் அஞ்சாவும் நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி ஐயா எனது மகன் உமாவதி இயக்குநராக பரிமிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினச்சேன் பேச்சுக்கோட நம்பி எல்லாம் அதை நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்திருக்கிறீங்க நான் மறக்க மாட்டேங்கய்யா உங்களுடைய பொண்ணு நேரம் குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய பிள்ளையை ஆராதனை பண்ணிட்டீங்க ஆசீர்வாதம் பண்ணுறீங்க வாழ்க்கையில் எந்த நேரத்தில் பார்க்க மாட்டேன் ரொம்ப ஐயா கருத்தாக நான் ஃப்ளோவாக பேசுறதில்ல தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தம்பி வெற்றிக்கு குமரம் சொன்னதை போல ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை இப்படி ஓட்டி ஒரு சந்திப்பு காமிச்ச தம்பி அண்ணே அடுத்து என்ன பண்ண போறீங்க நான் திரும்பவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசுல என்னை விட வயது மூத்தவர்கள் அந்த பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கள்ட்ட பார்த்த உடனே குறிப்பாக இருந்தால் இருந்தா இருந்தால் பத்து பன்னெண்டு வயசுல அருகில் அப்பறம் சுருங்கி போன தசையை தடை விட்டு அவருடைய வாழ்க்கையை நான் கேட்பேன் தாத்தா உங்களுக்கு எத்தனை மாதிரி சண்டை புடிச்சு நினைச்சா இல்ல கொஞ்சம் அஞ்சு நாள் சேலம் நினைச்சா சண்டை போட்டு திரும்பியது போய் யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை கிளறி விட்டு அப்படியே கொட்ட வச்சிருவோம் கட்ட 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 பேச்சு துணைக்கு ஆழ்நாமல் இருக்கக்கூடிய ஒரு இடம் பொழுது ஒரு வாழ்ந்த வாழ்க்கை வரிசைப்படுத்துறாங்க ஸோ அது இளம் பிராயத்திலே எனக்கு ஒரு கருத்து அதனால தான் வாயை திறந்தால் பேசக்கூடிய சக்தி இருந்ததுன்னா அதுதான் இந்த ஸ்டோரேஜ் அதற்கு பிறகு ஓரளவு இந்த தனி உலகம் எனக்கு ஒரு சிறிய பெயரை கொடுத்த பிறகு சகோதரர் பிரபு சாலம் மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னை பார்க்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்கள அவுட் ஆஃப் சைட்டில் பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மடைத்திருந்த விட உண்மையை கொட்டிடுறேன் அது தனது தனுசு ராசி மீன் நலக்கணம் ஓரளவு நம்ம தான் தோணுது எல்லாம் சொல்லிடுவாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கலையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனிதன் புனிதராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவர் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இளமி தண்ணி போல அப்படி கொட்டி அது இருந்தது சரி தீர்த்தாருந்து அப்படின்னு நினைக்கிறவங்க தான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையினுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே சமத்தி தான் எல்லா இடத்துலையும் சொல்லுங்க இந்த சினிமா இன்னும் எத்தனையோ புரட்டி எடுத்திருக்கிறது என்னை பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோடு இருப்பார்கள் என் பக்கத்திலும் இருப்பான் என்றால் என் அன்பு தம்பி சமத்தபடி தான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் என் ரத்த சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி வீட்டில் போனால் தனியாக சந்தோஷம் வளர்த்து அதை விட்டு தான் என் வீட்டை மாற்றிக்கிட்டே இருந்தாங்க ஏய் என் தம்பி இருக்கான் ஏய் என் தம்பி கொஞ்சம் மரியாதை சுத்தி ஏழு மணிக்கு கொடுத்து ஏழு பத்து வந்தாக்க எனக்கு கால் போன பார்மை என்னடா அஞ்சு நாள் ஷூட்டிங் போல என்ன வேலை பத்துக்கு வந்துட்டாப்பு ஓ அப்ப தம்பி சமந்தக்கடி ஃபோன் போட்டோம் இல்ல வேறு வரையும் இல்லை ஒரு பிள்ளைய வச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காரு மோகனுக்குலாம் கொஞ்சம் அட்டாடி விட்டா அங்கே போயிடுவாரு கேரளா ஸோ அந்த மாதிரி சமத்துறதுக்கு யார் படிப்பா ஒரு குணச்சித்திர நடிகன் நல்லா நடிப்பேன் எல்லாரும் தெரிஞ்ச விஷயங்கள் தான் நான் சித்தம் சித்தமேட்டோட ஒரு கதையை எனக்கு படைத்து

அதை போல எனக்கெண்டு எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்று எதிர்பார்க்க முடியாது நானே சமைச்சு சாப்பிடுவேன் இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்து இந்த உணவு ஸோ அந்த உணவை யாத்திராக கூடிய ஷேர் பண்ணிக்கிறது பொழுது தம்பி சுரேஷ் காமாட்சி அவர்கிட்ட சோ உருவானதற்கு முதல் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கு காரணம் என்பது தம்பி சுரேஷ் காமாட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வாழ்போம் உலக சகோதரர் சகோதரிகள் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக வளர்த்தோம் எந்த நம்மளை பிள்ளையுமே நம்ம சந்தோஷமா இருந்தோம் எப்ப சந்தோஷமா இருந்தோம் உருவான்னு யாரு தெரியும் எதிர்பார்த்த வளர்த்து எதிர்பார்த்து எதுக்கு எதிர்பார்த்த யாருடைய எதிர்பார்த்த வளர்த்து சொல்லி பத்து மாசம் அதையும் கூட நகைச்சுவை பெற்று பத்து மாசம் உள்ள இருட்டு

ஐயோ நடப்போம் தெரியலையே ஐயோ அந்த புண்ணனா அப்படின்னா வாய்க்கோணிக்கு நிறைய சொத்து இருந்தோம் உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே தொழில் நிறைய பேர் பார்க்கறது எல்லா தொழில் மனங்களும் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு கொடுமையான உணர்வு தவிச்சு தப்பி தப்பி வெளியே சொல்லுவாங்க சொல்றாங்க இந்த கதையை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்க உணர வைக்கக்கூடிய வகையில இந்த கதையை வந்து நான் தான் டேரக்ட் பண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷ் காமித்தி ஆனா சரி போடு தம்பி சுரேஷ் பார்த்து அடே என்ன புகழவாய் ரெண்டு பேரும் கம்பைன் டைரக்டர் படம் நினைச்சுட்டு இருந்தோம் தம்பி ஒத்துக்க மாட்டேன்

ஒரே நிமிஷத்துல பேசி ஒர்க் அவுட் பண்ணி என்னை இயக்குநராக கொண்டு வந்திருக்காரு எனக்கு ஒரு எனக்கு எனக்கு ஒரு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை ஆளுமைக்கு அழியக்கூடிய அப்பாவோ இருந்திருந்தால் நான் சுவை கூட அவசியம் கிடையாது அதே போல ஒரு தந்தி ஸ்தானத்தில் இருந்து அவன் இயக்குநராக இருக்காப்பா எங்க அப்பா இருந்திருந்தான்னா ஜெகநாதன் பிள்ளை இருந்திருந்தா என்ன செய்திருப்பாரோ அது செய்திருக்கப்பா வாழ்க்கை நாங்கள் இரண்டு நேரம் கலந்துருப்போம் எவ்வளவு உயரத்துக்கு வயல் சென்றாலும் உங்களுக்கு கடமைப்பட்டவனு சொல்லிட்டான் நான் சொல்லாமல் இருந்து தான் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்கள் இந்த படத்தை நடித்த தலைவர் நிறைய நிகழ்வுகள் இருக்குது அதை நாங்கள் ஷேர் பண்ணிப்போம் ஆமாம் மீண்டும் மீண்டும் அதை சொன்னால் செயற்கையாக இருக்கும் இந்த படம் நிறைவாக வந்திருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஆமாம் அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற காரணத்தினால்தான் இவ்வளோ நேரம் சிரித்த பண்ண முகம் நல்லா இருக்குது என் மனைவி வந்திருக்காங்க

ஆமாம் அது தந்திருக்கு என் மகன் மருமகன் மேலே உட்காந்துருக்காரு அந்த வாய்ப்பு கழிச்சி அவரை ஒரு சில நடுக்க வச்சிருக்கான் வச்சிருந்தா ஆமாம் அதேமாதிரி எங்கள் எங்கள் எங்களுடைய உன்னொரு மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சித்தலைவர் ஜெயலலிதா அம்மா பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்தை அவங்களுக்காக வச்சு மிக பிரபான மகளுக்காக ஒரு படப்பை எடுத்திருக்காங்க இது ஒரு அற்புதமான குடும்ப விழா இன்னைக்கு பார்த்திருக்கிறீங்க அன்பு போய் சமத்துக்கு இருக்கீங்க அஞ்சரை மணிக்கு பிளேட் பிடிச்சி பிள்ளை ஓடி வந்து உட்காந்துட்டு இருக்கு ரொம்ப மேலே சொல்ற மாதிரி எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்யறோம் அது நல்லதாகவே நடக்கும் அந்த நல்லதை உங்களோட